தெய்வத்தின் மறு உருவாய் அமைந்திருக்கிற அந்த அம்மா அவர்களுக்கு ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுக்குற மாதிரி உண்மையாகவே வாழ்க்கையினுடைய எல்லா வளங்களையும் நலங்களையும் பெற்று இந்த ஊர் பொதுமக்கள், இந்த கோவில் கமிட்டியார்கள் ஒரு மிக சிறப்பான ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு செய்திருக்காங்க. உங்களெல்லாம் பார்க்கும்போதே எனக்கு மகிழ்ச்சியாக இருக்குது. ஏன்னா கொங்கு மண்டலத்துக்கு வந்தாலே எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா ஒரு குழந்தைய கூட சாமின்னு கூப்பிட்ற ஊர் நம்ம ஊர் தான் சார். அந்த கூப்பிடும் போதே வாங்க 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 உட்காருங்க சாப்பிடுங்க அப்படின்னு மரியாதையோடும் பண்பாடோடும் வரவேற்கிற ஊர் நம்ம ஊர். அது பெரிய சந்தோஷம். ஏன்னா நான்லாம் ஒரு மெட்ராஸில் இருக்கேன், அது எவ்வளோ பாவப்பட்ட ஊர்னு உங்களுக்கு நல்லா தெரியும். கல்யாண மண்டபத்துலேயும் நல்ல வார்த்தை பேச மாட்டான். ஒரு கல்யாண மண்டபத்தில் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க, பொங்கல் ஒரு கல் இருந்துக்கு பிறகு கல்யாண வீட்டில் சொல்கிறான், என்னடா இளவு பிடிச்ச பொங்கல்லாம். ஒருத்தன் வேகமாக வந்தால் கல்யாண வீட்டில் இழவு குழம்பு பேசாத, சுத்த கர்மாந்திரம் பிடிச்ச ஆளாக இருப்பா இருக்கணும். மூணாவது ஒருத்தன் வந்தால், ஏன்டா கல்யாண வீட்டில் வந்து இழவு கர்மாந்திரம் பேசுறீங்க, உங்களா சுடுகாட்டில் வைக்கணும் அவன். நாலாவது பெரிய மனுஷன் வந்தார், அவர் தான் தீர்ப்பை சரியாக சொன்னார். வந்தோமா சாப்பிட்டோமா மொய்ய வச்சோமா போக கூட யார் தாலி எடுத்தால் நமக்கு என்ன வந்ததுன்னா. வாழ்க்கையில் இப்படி பேசுகிற மனுஷங்களாம் இருக்கிற காலத்தில், ஆனால் உண்மையாகவே நல்ல தமிழை பேசுகிற உங்கள் அத்தனை பேருக்கு நாங்கள் ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுத்து பாராட்டுறோம். உண்மையாகவே நல்ல அருமையான நிகழ்ச்சி, நல்லா மக்கள்லாம் வந்து உட்காந்துருக்கீங்க. சாப்பாடு ரொம்ப அருமையாக போட்டாங்கன்னு லலிதா சொன்னாப்புல. அதை கூப்பிடும் போதே சில பேர் கூப்பிடுவாங்க, வாங்க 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 உட்காருங்க சாப்பிடுங்க அப்படின்னா அந்த வீட்டில் சாப்பிட்லாம். சில பேர் கூப்பிடுவாங்க, வாங்க உட்காருங்க உட்காருங்க சாப்பிடுங்க. நல்ல மனுஷங்க சாப்பிடுவானா சார்? லலிதா சாப்பிடுவோம், அது ஒரு விஷயம் நான் சொல்கிறேன். அது மாதிரி வந்து ஒரு பிறவி, என் பிறப்பே அதிசயமான பிறப்பு. எங்கள் அம்மாவுக்கு பிரசவ வலி, ஆட்டோ பிடிக்க எங்கள் அப்பா ஓடினா நான் வாசல்லையே பிறந்துட்டேன். அங்கேருந்து அந்த டாக்டர் சொன்னாராம், அது டோர் டெலிவரி. என்ன மூணு நாள் ஒரு முருசி ஒரு நர்ஸு வந்து என் நர்ஸம்மா என்னை பார்த்து பயந்துருக்கு. ஏ நான் அவ்வளோ கருப்பாக இருந்திருக்கேன். ஏழு நாள் வந்து எங்கள் அப்பா நான் இருந்தது தெரியாமல் மிதிச்சிருக்கார். ஆனால் விஜய் டிவியில் ஒன்றரை வருஷம் நிகழ்ச்சி பண்ணால் கடைசியாக அந்த மேக்கப் பண்ண சொன்னால் எத்தனை தடவை மேக்கப் போட்டாலும் நெகட்டிவ் மாதிரியே இருக்க ஒரே ஆள் நீ தான். நான் எதுக்கும் கவலைப்படல. அது வரைக்கும் நான் தான் கருப்புன்னு நினச்சிருந்தேன். அடுத்த நாள் அறந்தாங்கி நிசா வந்து அவள் என்னையை விட கருப்பு. எந்த கருப்பு மனிதனுக்கும் ரத்தம் சிகப்பு தான், எந்த வெள்ளை மனிதனுக்கும் நிழல் கருப்பு தான். வண்ணங்கள் இல்லை வாழ்க்கை, உங்கள் எண்ணங்கள் இருக்கிறதுங்க வாழ்க்கை. மனுஷன்னா சந்தோஷமாக இருக்கணும், மகிழ்ச்சியாக இருக்கணும். அதுக்கு தான் ஒரு நிகழ்ச்சி, ஒரு பாட்டோடு நம்ம ஆரம்பிச்சிருவோம். ஏன்னா வாழ்க்கையில் வந்து எப்போவுமே ஒரு மனுஷனை பாராட்டுறதுக்கு மிக முக்கியமான விஷயம். ஒரு மூணு இடத்துல உஷாராகணும். ஒரு தேட்டருக்கு போனால் ஏற்கனவே படம் பார்த்த பக்கத்தில் உட்காரப்படாது. உட்காந்தா கடைசி வரைக்கும் நம்மளை கதை சொல்லியே காலி பண்ணிடுவான். உண்மை தானே? இப்போ ஒரு படம் வந்தது, சிவகார்த்திகேயன் நடித்த படம். அந்த படம் பேர் வந்து மாவீரன். அந்த படம் பார்த்தவங்களாம் கை தட்டுங்க பாப்பா. ஆ பார்த்தீங்களா? அவருக்கு அதில் ஒரு காதில் ஒரு சவுண்டு கேட்டுட்டே இருக்கும். ஒருத்தர் பேசிகிட்டே இருப்பார் இல்லையா? அந்த சவுண்டு மாறுறதுக்காக அவர் என்ன பண்ணுவார், ஒரு முனியப்ப கோயில் பூசாரிகிட்ட போய் என்ன பண்ணுவார்னா, ஒரு ப விபூதி எடுத்து என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த பூசாரி அவர் காதில் அடிப்பார். அந்த பூசாரி வேறு யாரும் இல்லை, நான் தான் நான் தான் நான் தான் படத்தில் நடிச்சிருக்கேன். நீங்கள் வேணால் படம் போட்டு பாருங்கள். என் பொண்டாட்டியை கூப்பிட்டு, ஏ சிவகார்த்திகேயன் நடிச்சிருக்கேன்டி, என்ன வந்து பாருன்னு தேட்டரில் கூப்பிட்டு உட்கார வச்சு பார்க்க சொன்னேன். என் பொண்டாட்டி பார்த்துட்டு சொல்கிறா, ரெண்டு முனியப்ப சாமியில் எது முனியப்ப சாமின்னே தெரிலங்க. ஒரு ஹோட்டலுக்கு போனால் எங்கே உட்காரக்கூடாதுன்னா, அந்த வாஷ் பேசன் பக்கத்தில் ஒரு சீட்டு போடுவாங்க, எங்கே உட்காரக்கூடாது. ஏன்னா சில பேர் கை கழுவான், சில பேர் வாய் கழுவான், சில பேர் குடலையே வெளியே எடுத்து கழுவான். அது ரெண்டு விரல உள்ள விட்டு இதுவும் வாஷ் பேஷன் மாதிரியே இருந்துச்சு. இதான் இது பெருசு, ஆனால் அது அதை விட பெருசு கிடையாது. ஆனால் உண்மையாகவே இந்த மாதிரி நல்ல நிகழ்ச்சி நிகழ்ச்சிக்கு வந்தீங்கன்னா சிரிக்காதவங்க பக்கத்தில் உட்காரக்கூடாது. நான் ஏதாவது சொல்லி நீங்கள் சிரிச்சிட்டிங்கன்னு வச்சுக்கலாம், என்ன சொல்லிட்டேன் அந்த கருப்பண்ண சிரிக்கிற நீ சிரிச்சாதான் அது பேர் முகம், சிரிக்கலனா அது பேர் முகர கட்டை. எங்கேயாவது ஈரோட்டில் இங்கே இருக்கிற மாடு பக்கத்தில் இருக்க பள்ளிப்பாளையம் மாட்டை பார்த்துட்டு நல்லா இருக்கியா அப்படி கேட்குமா? அதான் வாலி தான் சொன்னார், சிரிப்பு ரெண்டு வகை இருக்குன்னார். நீங்கள் நல்லா இருந்ததுன்னா கைத்தட்டினா தான் தெரியும். ஒரு நல்ல ஒரு ரசனை வந்து எப்பவுமே இருக்கணும். நான் உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன், கரெக்ட்னா கைத்தட்டுங்க. இந்த செல்ஃபோன் வந்ததுக்கப்புறம் நாட்டு நாசமாக போச்சுங்களாம் கைத்தட்டுங்க பார்ப்போம். ஆ, கைத்தட்டின அத்தனை பேர்ட்டையும் ஒரு உண்மையை சொல்லவா? கைத்தட்டின அத்தனை பேர்ட்டையும் இந்த செல்ஃபோன் இருக்குது. இது இல்லாமல் வெளியவும் போகிறதில்ல, வெளியவும் போகிறதில்ல, எல்லா இடத்துலையும் எடுத்துகிட்டு போகிறாங்க. உண்மைதானே? ஆ, அதுவும் ஆண்கள் ஃபோன் பேச கேட்டுங்களா, ஹலோ மாப்பிள எங்கே இருக்க, Palani வந்திருக்காப்புல, செம்ம கருப்பாக இருக்காரு மாப்பிள. நான் இவ்வளோ சத்தமாக பேசுங்க, அதுவும் பொம்பளை பிள்ளை பேசிக்கிறீங்களா? சி ஆ அப்படி சொல்லாதடி, சி ஆ ஓ சத்தியமாக ஒன்றரை மணி நேரம் பேசினா விளங்காது இல்லைங்களா? அன்றைக்கெல்லாம் பார்க்குறேங்க. ஆ, சிறப்பு. என்ன ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன அவங்க அவங்க உலகத்தில் அவங்க ஜாலியாக இருக்காங்க. ஆனால் நிறைய பேர் வருத்தப்படாத வாலிப பசங்க எல்லா இடத்துலையும் இருக்குது. ஆனால் உண்மையாகவே பார்த்துங்க, இப்போ பேசுவாங்கள்ல, அன்றைக்கெல்லாம் பார்க்குறேங்க, சேலம் பஸ் ஸ்டாண்டில் ஒருத்தன் பப்ளிக் டாய்லெட்டில் உள்ளே உட்காந்துருக்கான் இருக்கு. வெளியில் நாலு பேர் வாசலில் நின்றுருக்கான். உள்ளே இருந்தவனுக்கு ஃபோன் வந்திருக்கு. அவன் பேசுகிறான், வர ஒரு வாரம் அங்கே மாப்பிள்ள அப்படின்ட்டு வெளியே இருக்கும், கதை உடச்சிட்டான். அது என்ன சுற்றுலா தலமாடாது. உள்ள அவனுக்கு ஃபோன் வந்திருக்கு, பாவம் இவனுக்கு தெரியல. பொண்டாட்டி காணாமல் போனால் கூட இப்போ யாரும் வருத்தப்படுறதில்ல சார், ஃபோன் காணாமல் போனால் அப்படி தேடுறான், ஐயோ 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 தேடுறான்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். இருநூறு கோடி பார்வையாளர்களை கடந்து King twenty four into seven ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King twenty four into seven.